பாருங்க, இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்னு இருக்கோம். என்னது?
ம்.
பிரியாணி, ஒயிட் ரைஸு, சாம்பார் சாதம். எவ்வளோ எங்கள் சார் பற்றியா? அதான் நம்ம பந்திக்கு முந்திக்கு வாங்கல, அது மாதிரி கதை எங்கள் சார் கதை. வாணிஷா சாப்பிட்னு கூட கூப்பிடவே இல்லை.
ஆமா,
அவர் மட்டும் திறந்து சாப்பிட்டே இருக்காரு.
கூப்பிட்டேன் கூப்பிட்டேன் அதான் லேட்டாக இருந்துச்சு. பிரியாணி வேணுமான்னு கேட்டேன்.
ஆ, காலையில தயிர் வடை, இப்போ தயிர் சாதம்.
பிரியாணி. ஆமா.
இப்படியா தின்னு தின்னு நல்லா புசு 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 புசுன்னு இருக்காரு. அமுல் பேபி மாதிரி இல்லை எங்கள் சார்? அமுல் பேபி மாதிரி இருக்காரு எங்கள் மாமா.
ம். கும்மி அடிச்சிருவாங்க, கும்மிடுவாங்க.
யாருக்குமே அடிக்க மாட்டாங்க. வேலையை பாருங்க. சும்மா நான் சாம்பார் சாதம் பாருங்க, நல்லா இருக்கா பாரு. ம் சார், இந்தாங்க சார். சார் சாப்பிடுங்க சார். சார் சாப்பிடுங்க சார். சார் சாப்பிடுங்க.
போதும்.
ஊட்டிட்டுனா ம் எப்பவுமே நான் தான் டெய்லியுமே சாறு ஊட்டி விடுவேன் தெரியுமா சாப்பாடு.
ஒரு அண்ணனுக்கு ஒரு தங்கச்சி சாப்பாடு விடுறது தப்பே இல்லை.
அவ்வளோ பயம். ம் கேமராமேன் சார் சாப்பிடும்போது அவர் பேசவே மாட்டார். கீழே குனிஞ்சு இந்த சாப்பாட்டை மட்டும் தான் பார்ப்பாரு. எங்கெல்லாம் பார்க்கவே மாட்டாரு.
சாப்பிடும் போது சாப்பிடும் போது மட்டும் இல்ல, எப்பவுமே பேச மாட்டார்.
சாப்பிடுங்க உறவுகளே. கேட்டா எப்படி விட்டுக்கிறது?
பாரு, எங்கள் சார் சாப்பாடு தவிர வேறு எங்கன்னா பார்க்க.